இப்படி புதினா சாப்பிட்டால் உடல் எடை விரைவில் குறையும். ஒரு மாதம் ட்ரை பண்ணி பாருங்க. புதினாவை வைத்து எளிதாக எடை குறைக்கலாம். இதில் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. இதை சாப்பிடுவதால் செரிமானம் எளிதாகிறது. வயிற்றில் வீக்கம், வாயு, அஜீரணம் போன்ற பிரச்சனைகள் உள்ளவர்கள் புதினா சாப்பிட்ட பிறகு லேசாக உணருவார்கள். செரிமான சக்தி வலுவாக இருந்தால் மட்டுமே எடை குறைப்பது எளிது. பலர் எடை குறைக்க பல்வேறு உணவு முறைகளை முயற்சி செய்கிறார்கள் மற்றும் மூலிகை பானங்களை குடிக்கிறார்கள். நீங்களும் அதிக எடையால் அவதிப்படுகிறீர்களா? விரைவாக எடை குறைக்க புதினாவை எப்படி பயன்படுத்துவது என்று பார்க்கலாம். புதினாவில் மெந்தோல் என்ற பொருள் உள்ளது. இது உடலுக்கு குளிர்ச்சியான உணர்வை தருகிறது. இது வளர்ச்சிதை மாற்ற விகிதத்தை அதிகரிக்கிறது. இதன் காரணமாக உடல் கலோரிகளை சிறிது வேகமாக எரிக்கிறது. மேலும் புதினாவின் வாசனை மற்றும் சுவையும் பசியை குறைக்க உதவுகிறது. அதிகமாக சாப்பிடும் உணர்வு குறைந்தால் நீங்கள் உண்ணும் உணவு குறையும். அது எடை அதிகரிப்பை தடுக்கிறது. புதினா சாப்பிடுவது செரிமானத்தை மேம்படுத்துகிறது. இது உடலில் வீக்கத்தை குறைக்கிறது. இது பசியை குறைக்கிறது. இது உடலில் உள்ள கொழுப்பை வேகமாக எரிக்கிறது. இந்த இலைகளில் கலோரிகள் மற்றும் கொழுப்புகள் குறைவாக உள்ளன. நீங்கள் இதை தினமும் உணவாகவோ அல்லது பானமாகவோ உட்கொண்டால் கலோரிகள் குறையும். புதினாவை கஷாயமாக குடிப்பது மிகவும் நல்லது. இதற்கு சில புதிய புதினா இலைகளை எடுத்து கொள்ளுங்கள். ஒரு பாத்திரத்தில் இரண்டு கிளாஸ் தண்ணீரை ஊற்றி கழுவிய புதினா இலைகளை சேர்த்து நன்கு கொதிக்க வைக்கவும். பின்னர் அதை வடிகட்டி வெதுவெதுப்பானதும் குடிக்கவும். தினமும் காலையில் காலை உணவுக்கு முன் இதை குடிப்பது எடையை விரைவாக குறைக்க உதவும். புதிய புதினா இலைகளை கழுவி பச்சையாக மென்று சாப்பிடுவது மிகவும் நல்லது. இது செரிமானத்தை மேம்படுத்துகிறது. இது வாய் துர்நாற்றத்தை நீக்குகிறது மற்றும் எடையையும் குறைக்கிறது. மற்றொரு முறை ஒரு பாத்திரத்தில் ஒரு கிளாஸ் தண்ணீரை ஊற்றி கொதிக்க வைக்கவும். பின்னர் அதில் புதினா இலைகளை சேர்த்து சிறிது நேரம் கொதிக்க வைத்து அடுப்பை அணைக்கவும். சில நிமிடங்களுக்கு பிறகு அதை வடிகட்டி தேன் அல்லது வெல்லம் சேர்க்கவும். விரும்பினால் நீங்கள் எலுமிச்சை சாற்றையும் சேர்க்கலாம். அவ்வளவுதான், புதினா தேநீர் தயார். இது ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. இந்த தேநீரை வடிகட்டி குடித்தால் அது எல்லா வகையிலும் நல்லது. புதினா சட்னி எடை குறைப்பிற்கும் உதவுகிறது. மிக்சி ஜாடியில் புதினா இலைகளை போட்டு பூண்டு, இஞ்சி, உப்பு, சின்ன வெங்காயம் சேர்த்து நன்றாக அரைக்கவும். பின்னர் கடுகு மற்றும் கருவேப்பிலை சேர்த்து தாளிக்கவும். அவ்வளவுதான், புதினா சட்னி தயார்.